அகிலாண்டம், அகிலாண்டம்,
வாங்க.
என்ன வீட்டுல ஒரு சத்தமே இல்ல? வேலைக்கு போனவையெல்லாம் இன்னும் வரலையோ?
ஆமா, வேலைக்கு போனவியெல்லாம் வரல, பிள்ளைகளும் வெளிய விளையாட போயிட்டு.
வெளியே வா, எங்க அனுப்புனா?
சரோஜா வீட்ல தான் போய் விளையாண்டுட்டு கிடக்கு.
அப்போ வீட்டுல யாருமே இல்லையா?
இல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாவே. உட்காருங்க, நான் காப்பி எடுத்துட்டு வரேன்.
ஏன் அழகி,
அழகியா? எப்பவுமே ராத்திரி தானே ஆரம்பிப்பியே, இன்னைக்கு என்ன இப்பவே ஆரம்பிச்சாச்சு?
அதான் வீட்டுல யாரும் இல்லல்ல அழகி.
சும்மா இருங்க, இப்ப வந்துருவாவே.
வரட்டும், வந்த பிறகு நிறுத்திக்கிடியே.
அப்ப அது வரைக்கும்
டூயட்டு பாடுவோம்.
உங்களுக்கு வேற வேலை இல்ல. பேத்தியது பக்கத்துல தான் விளையாண்டுட்டு கிடக்கு. ஓடி வந்துட்டுனா தாத்தா பாட்டி பாட்டு பாடிட்டு இருந்தாவன்னு ஊரெல்லாம் போய் சொல்லிடும். சும்மா இருங்க,
பேத்தி பாக்கும் பேரம் பாப்பான்லாம் நான் உன்னை கொஞ்சாம இருக்க முடியுமா? ஏன் பொண்டாட்டிய நான் கொஞ்சுவேன்.
சும்மா இருங்கங்க.
ஆஹா மாட்டேன். அழகி,
உங்களுக்கு சொன்னா புரியாது, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏ அழகி நில்லுமா.
சோ, இந்த மனுஷனுக்கு இப்ப இளம திரும்புதுன்னு நினப்பு. இம்ச பண்ணியாரு நம்மள போட்டு. விடுங்க, எனக்கு வேலை கிடக்கு.
அழகி,
ஐயோ கடவுளே,
கண்ணே மணியே முத்தே அருகே வா.
போங்க.
ஏ அழகி,
சோ, கைய விடுங்க.
அழகி, நீ வெக்கப்படுறத பார்க்கணுமா? எங்க இங்க கொஞ்சம் திரும்பு.
முடியாது, கைய விடுங்க. விடுங்க, எனக்கு வேலை இருக்கு. மகன் வந்துருவான், மகன் வந்துருவா, இப்போ மருமகளும் வந்துருவா. கைய விடுங்களா.
ஏ அழகி, நான் உன் கையை விட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. என்னமா மாமா கைய புடிச்சிட்டே இருக்க மாதிரி இருக்கு.
போங்க, மாமாவா மாமா, கைய கால கழுவிட்டு வாங்க, நான் காப்பி போட்டு வைக்கேன்.
கண்ணே மணியே முத்தே அழகே அருகே வா. கண்ணே மணியே முத்தே அழகே அருகே வா.
என்னது இது, கிழவனும் கிழவியும் டூயட் பாடிட்டு இருக்காவே? எப்பவுமே ராத்திரி தானே ரெண்டுக்கும் பேதி எடுக்கும். இன்னைக்கு என்ன இப்பவே எடுக்க ஆரம்பிச்சிட்டு? இதுவை தொல்லை தாங்க முடியல. நம்ம பாட்டுக்கு தனி கொடுத்தனம் போயிட்டா நல்லது. நாங்க சின்ன வயசு, நானே என் புருஷனும் கூட இது மாதிரி டூயட் பாடினதே கிடையாது. இதுவே ரொம்ப தான் பண்ணுது.
ஏங்க மருமவ வாரா.
வரட்டும் அழகி.
ஷோ கடவுளே, ரெண்டத்தையும் என்னதான் சொல்றேன்னு தெரியல. என்னமோ நேத்து கல்யாணம் ஆன மாதிரி தான் நடந்துக்கிட்டுவே.
ஏங்க உள்ள போங்க, நம்ம பிறவு பேசிக்கிடலாம்.
அழகி ஒரு வெத்தலை பறிச்சுட்டு வாயா.
ஆரம்பிச்சாச்சா, நீங்க போங்க, நான் பிறவு வாரேன். இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு என்ன செய்யனே தெரியல. என்ன சின்ன பையனே நினப்பு.
ஏத்தே, உங்களுக்கு சின்ன பிள்ளைன்னு தான் நினப்பு. அதான் குட்டப்பாவடை போட்டுக்கிட்டு என்ன டான்ஸ் ஆடிக்கிட்டு திரியிறிய.
ஆமா, நான் ஆடுனதை நீ பார்த்தா. உன் மாமனாருக்கு தலை வலிக்குது என்னாவே? அதான் தைலம் தேய்ச்சே, உனக்கு உடனே ஆடுன மாதிரி தெரிஞ்சிட்டா.
ஓஹோ, தலைவலி வந்துட்டோ, அதான் தேய்ச்சியலோ. சரித்தே, எல்லாம் தெரிஞ்சிட்டு.
ஆமா, நல்லா தெரிஞ்சது. காலையில வேலைக்கு போனா சாயங்காலம் ஆடி அசைஞ்சு வர வேண்டியது. வீட்டுல ஒத்த வேலை பார்க்கறது கிடையாது. காலையில இந்த சோத்த பொங்கி எரிஞ்சிட்டு ஓடிட வேண்டியது. அதுலயும் போட்டி, ஒரு நாள் அவ செஞ்சா ஒரு நாள் நான் செய்வேன்னு. வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்க பிள்ளைகிட்ட போட்டி போட்டு தெரியாணி.
ஏத்தே, ஒரு நாள் வந்தா விருந்து, ரெண்டாவது நாள் வந்தாலும் விருந்து சொல்லிக்கலாம். மூணு நாளைக்கு மேல தங்கியாச்சுன்னா விருந்துலாம் கிடையாது தேய். மூணு மாசமா சில்பா இங்கதான் தங்கி கிடக்கா. எப்படி என்ன விருந்து வச்சுட்டே இருக்க முடியும்? மருந்து தான் வைக்க முடியும்.
ஆமா, வாப்பா என் மவளுக்கு.
சீச்சி, அப்படி இல்லை தேய். அப்பப்போ நோய் வராம இருக்க மருந்து கொடுக்கணும்ல, அதை சொல்றேன். ஏன்னா நம்ம வீட்டு ஆட்கள் மாதிரி இங்கேயே தங்கிட்டாலாம்.
முதல்ல அவளுக்கு ஒழுங்கா சோற பொங்கி குடு, அதுக்கு பிறகு மருந்து குடுக்கறத பத்தி யோசிப்பா.
நான் ஏன் பொங்கி கொடுக்கணும்? அவ தான் இந்த வீட்டாள் மாதிரி இங்கே தங்கிட்டாலும் அவளே பொங்க சொல்லுங்க. நான் வேலைக்கு போறேன், வீட்டுல ஒரு வேலையும் என்னால் பார்க்க முடியாது தேய்.
ஆமா, பார்க்க முடியாது. நீ மட்டுமா வேலைக்கு போற? என் மவளும் தான் வேலைக்கு போறா. இத்தனைக்கு அவளுக்கு சம்பளம் எட்டாயிரம், உனக்கு வெறும் அஞ்சாயிரம் தான். உன்னைய விட மூணாயிரம் அவ தான் அதிகமா சம்பளம் வாங்கியா.
அதுக்கு நான் மட்டும் என்ன ஒரு நாள்ல பாதி நாளா வேலை செஞ்சுட்டு வரேன்? முழு நாளும் தான் நானும் வேலைக்கு போறேன்.
நீ வேலைக்கே போக வேண்டாம், வீட்டுல இருந்து சோறு கறி ஆக்கு. என் மாவ மட்டும் வேலைக்கு போட்டு அவ எட்டாயிரம் கொண்டு வருவா, அதுவே போதும். மீதி ரெண்டாயிரத்தை நான் போட்டு அவளுக்கு சீட்டு பணத்தை கட்டி ரெண்டு லட்சத்தை அவளுக்கு வாங்கி கொடுத்துருவேன். என் புள்ள போய் சந்தோஷமா வாழ்வா.
ஆமா, வாழ்ந்துருவா, நல்லா வாழ்ந்துருவா. ரெண்டு லட்சம் கொடுத்தீங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு போய் வாழ்வா. மூணாவது மாசம் இங்க வந்து வாடகைக்கு வந்துருவா. இதே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இருக்கா, நீங்களும் ரூபாய் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கியே தேய். இதுக்கு மேல அதெல்லாம் கொடுக்க கூடாது. எங்களுக்கு தான் அந்த ரூபாயெல்லாம் தரணும் நீங்க.
ஆமா, நான் என்ன சீட்டு உனக்காக போட்டேன்னு நினைச்சியோ? என் மவளுக்காக தான் போட்டிருக்கு. சும்மா அதுக்கு பங்குக்கு வர வேலை வச்சுக்கிடாத. வீட்டுல ஒரு வேலை இருந்தா அதை பங்கு போட்டு செய்யணுங்கிற எண்ணம் கிடையாது. ரூபா நகைனா மட்டும் பங்குக்கு வந்து நின்ற வேண்டியது. பங்குனா எல்லாத்துலயும் போடணும், வேலையை பங்கு போட்டு பாருங்க. அப்பதான் நம்ம மருமக இவ்வளவு கஷ்டப்படியாலேன்னு எனக்கு கொடுக்கணும்னு தோணும்.
அதை விட்டுட்டு இதுக்கு மட்டும் பங்குக்கு வந்துரு.
ஏத்தே, நீங்க கஷ்டப்படுறதுனால தான் நானே இப்ப வேலைக்கு போறேன். அது முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க தானே அஞ்சாயிரம் ரூபாய் கடன் அடைக்கணும்னு சொன்னீங்க. உங்களுக்கு கடன் அடைக்காக தான் நான் வேலைக்கு போறதுக்கே ஆரம்பிச்சேன். இன்னும் ரெண்டு நாள்ல சம்பளம் வந்துடும், வாங்கி தந்துரி. அதுக்கு பிறகு என் பிள்ளைக்காக நான் வேலைக்கு போறேன். அவளுக்கு நிறைய நகை சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுறேன் தேய். அவ கல்யாணத்துக்கு ஒரு ஐம்பது பவுன் நகையாவது போடணும்.
ஆமா, நேத்து தான் பிறந்திருக்கா, இன்னைக்கு அவளுக்கு சேர்க்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ என் பிள்ளைக்கு என்னத்தை சேர்ப்பீங்களா?
ஏத்தே, உங்க பிள்ளைக்கு எல்லாத்தையும் சேர்த்து கட்டி கொடுத்தாச்சு. அது வாழாம வந்து இங்க கிடந்தாச்சுன்னா நான் என்ன செய்ய முடியும்? சும்மா கட்டி கொடுத்தவளுக்கு நகை கொடுக்க நகை கொடுக்கணும்னு சொல்லாங்க தேய். நானே இப்பதான் பொறுப்பா என் குடும்பத்தை நல்லபடியா நடத்தணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைய நல்லபடியா வளர்த்து படிக்க வச்சு அதுக்கு நகைப்பட்டு கட்டி கொடுக்கணும் தேய். அதுக்காக நான் இப்பத்துல இருந்து உழைக்க போறேன். சும்மா என் வேலையெல்லாம் கெடுக்க பார்க்காங்க. எப்ப பார்த்தாலும் சோத்த பங்கு சோத்த பங்குன்னு சொல்லி எல்லாம் விட்டுருங்க.
ஆமா, சோத்த பொங்குங்கன்னு சொல்லி விட்டுறியே, சோறு வானத்துல இருந்து குதிக்கும். எல்லாரும் அப்படியே வாயை பொளந்துட்டே நில்லுங்க. வேலைக்கு போயிட்டா மட்டும் போதுமா? வீட்டுல யார் வேலை பாப்பா? உங்க மாமாவும் உன் புருஷனும் காலையில வேலைக்கு ஓடிடுறியாவே, நீயும் அவளும் காலையில ஓடிடுறியே, நானும் மீன் எடுத்து வியாபாரம் பண்றதுக்கு ஓடிடுறியே, பிள்ளைகளே பள்ளியிடத்துக்கு ஓடிடுது.
மொத்த குடும்பமா இப்படி ஓடியக்கு ஒலிம்பிக்ஸ்ல போய் ஓடுங்க தேய்.
பேதி எடுப்பா, எல்லாரும் இப்படி ஓடிட்டா வீட்டுல யார் சோறு கறி ஆக்குவான்னு கேட்டேன்.
அதான் சில்பா ஒரு நாள் ஆக்கிய, நான் ஒரு நாள் ஆக்கியல, வேற என்ன?
வெந்த சோறு வீணா போன குழம்பு ஆக்குறியே, இதுக்கு ஒரு பேர் வேற. இங்க வேற சிரிப்பாவளால முடியாதுங்க. நீ தான் வீட்டுல சோறு கறி ஆக்கணும் இனி தனமா. இந்த வீட்டுக்கு மருமவளா பொறுப்பா லட்சணமா நடந்துக்க. ஒழுங்கா நீ செய்யற வேலையை விட்டுட்டு வீட்டுல வேலை செய்.
சரி தே, வீட்டுல வேலை செய்ய நீங்க மாசம் அஞ்சாயிரம் தந்துருவீங்களா?
ஆமா தர்பாவே, உன்னை என்ன வீட்டுக்கு வேலைக்காரியா வச்சிருக்கு? இந்த வீட்டோட மருமவ நீ.
சரி தே, நான் இந்த வீட்டு மருமக தானே. இந்த வீட்டுக்கு என்னென்ன வருமானம் வருதோ எல்லாத்தையும் என் கையில் தந்துருங்க. எல்லாரும் உழைக்க ரூபாயும் என் கைக்கு வரணும். அப்படின்னாச்சுன்னா பொறுப்பா மருமகளை அந்த வீட்டுல இருந்து நான் சோறு கறி ஆக்கி போடி.
ஆமா, ரூபாயை தந்தா கொண்டுட்டு ஓடியதுக்கு தானே.
கொண்டுட்டு எங்க ஓடுவேன் நான்? என்ன திருடியா?
சேலை எடுக்க ஓடுவா, நகை எடுக்க ஓடுவா.
அதெல்லாம் ஓட மாட்டேன். நீங்க தந்து பாருங்க, நான் பொறுப்பான மருமகளை அந்த வீட்டுல நடக்கணும் இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஆமா, ரூபாயை தந்தாதான் இவ பொறுப்பான மருமவளா நடப்பாவே. அதெல்லாம் தர முடியாது, ஒழுங்கா சோறு கறி ஆக்கு.
ஆ சோத்தையும் கறியும் ஆக்குறேன். சோறு கறி ஆக்குனாதான் பொறுப்பான மருமகளோ? வேற வருமானத்தை மட்டும் என் கையில தர மாட்டிய. சோறு கறி ஆக்குனாதான் பொறுப்பான மருமகளா நடந்துக்கிடுவேன்னு நீங்க சொல்லுவிய. அப்படிலாம் இருக்க முடியாது தே. நான் வேலைக்கு போய் சம்பாதிக்க போறேன். நானும் பொறுப்பான மருமகளா தான் நடக்கேன். எனக்குன்னு பிள்ளை பிறந்தாச்சு, அதுக்குன்னு சேர்க்கண்டாமோ? நீங்க மட்டும் உங்க மகளுக்கு என்ன முப்பது வருஷம் ஆச்சு கட்டி கொடுத்து, இப்போ வரைக்கும் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம்னு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிய. என் பிள்ளைக்கு மட்டும் நான் சேர்க்க கூடாதோ? நான் பொறுப்பான தாயா நடந்துக்கிட போறேன். இன்னைக்கு ராத்திரிக்கு என்னால எதுவும் செய்ய முடியாது. என் புருஷனுக்கு போன் பண்ணி டிஃபன் வாங்கிட்டு வர சொல்லிருங்க. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் படுக்க போறேன். காப்பியை கொண்டு வந்துருங்க தேய்.
இவ எனக்கு மருமவளா இல்ல நான் இவளுக்கு மருமவளான்னு தெரியலையே. என்ன பேச்சு பேசிட்டு போறா இப்படி ஒரு பத்து நாளைக்கு வேலைக்கு போறதுக்குள்ள? இது சரிப்பட்டு வராது. முதல்ல இவள வேலைக்கு போக விடாம தடுக்கணும். என் மாமன் வரட்டும் இன்னைக்கு பேசிக்கிட்டே. ஏய் சத்யா, மழை வர மாதிரி இருக்கு, காய போட்டுக்க துணியெல்லாம் அள்ளிட்டு உள்ள வாங்க. எம்மா என்னால முடியாது, நீ போய் எடு. ஒரு வேலைக்கு ஆக மாட்டியே. ரெண்டு பொட்ட பிள்ளைகள் வீட்ல இருந்து என்னத்துக்குன்னே தெரியல. ஒரு வேலைக்கு பிரயோஜனம் கிடையாது. நம்மளே எல்லாத்துலயும் போய் உழ வேண்டி இருக்கு. நான் மாவை பிசைஞ்சிட்டு இருக்க, எவ்வளவு அந்த துணி எடுத்துட்டு வந்து உள்ள போடு. நனைஞ்சிச்சு ரெண்டு பேரையும் வெளுத்துருவேன். எம்மா மழையே பெய்யலம்மா, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கா? உங்களுக்கு நான் கத்துறது மட்டும் தான் தெரியும். எதுக்காக அம்மா சொல்றாங்கிறதையே புரிஞ்சுக்கிட மாட்டியே. மழை வந்துச்சுன்னா துவைச்ச துணியெல்லாம் வீணா போயிரும் தானே சொல்லிட்டு இருக்கேன். அவளுக்கு தான் அறிவு கிடையாது. நீ மூத்தவ தானே, நீ ஏத்து பேசுறிய என்ன? போ, துணி எடுத்துட்டு வந்து உள்ள போடு. அவளை மடிக்க சொல்லு. துணியை நானே விட்டிய ரெண்டு பேரையும் துவைச்சிருவேன். எடுத்துட்டு வந்து போடியே. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்காவ? என்னைய பார்த்தா இங்க என்ன விளையாண்டுட்டு இருக்க மாதிரியே தெரியுது. தீபாவளி வந்துட்டு முறுக்கு எங்க அதிரசத்தை எங்கன்னு கேப்பியல்ல, அதுக்குதான் உட்கார்ந்து ஒத்தையில செஞ்சிட்டு இருக்கேன். ரெண்டு பிள்ளைகள் இருக்கே, அடுத்த வீட்டை பார்த்து ஏங்க கூடாதேன்னு நான் இங்க மல்லு கட்டிட்டு கிடக்கேன். இல்லைன்னா எனக்கு உங்க அப்பாக்காகவும் செய்வனா? உங்களுக்காக தானே டீ செஞ்சிட்டு கிடக்கேன். பண்ட பலகாரன்னு ஏமாந்துட கூடாதுன்னு நான் கஷ்டப்பட்டு செஞ்சிட்டு கிடக்கேன். உங்களுக்கு என்னடான்னா நான் விளையாண்டுட்டு இருக்க மாதிரியே உங்களை வேலை ஏவற மாதிரியே நினைச்சிட்டு இருக்கியே. போங்கடி, துணி எடுத்துட்டு வந்து உள்ள போட்டு மாடிங்க. மழை வந்து நினைச்சிச்சு எவ்வளவு வீட்டுல இருக்க முடியாது. மழை தண்ணிக்குள்ளே போட்டு மிதிச்சு போடுவேன். எம்மா போறேன். ரெண்டு பொட்ட பிள்ளைகள் இருக்குன்னு தான் பேரு. மொத்த வேலையை நான் தான் பாக்கேன். காலையில தொடப்பத்தை எடுத்து முத்தம் தூக்கிறது கிடையாது. நான்லாம் இந்த வயசுல இப்படியா இருந்தேன். உறங்கி முழிக்கும் போதே விளக்கு மாரோட தான் வெளியவே போவேன். வீட்டு வாசல்ல தூத்து பெருக்கி கோலம் போட்டாதான் எங்க அம்மா என்னை நிம்மதியா இருக்கவே விடுவா. இதுவே எட்டு மணிக்கு முழிச்சு ஒன்பது மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போகுது. வீட்டுல ஒரு வேலை செய்யறது கிடையாது. நம்மளே எல்லாத்துலயும் கிடந்து மாய வேண்டி இருக்கு. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரியாலே பிள்ளை எப்படி வளர்த்திருக்கா பாருன்னு சிரிக்கிறதுக்கு தானே இப்படி பண்ணியாளுவே. சொல் வார்த்தை ஒண்ணும் கேட்கறது கிடையாது. வர வர ரோசபக்கா ரோசபக்கா, ஆ வா செல்லம்மா, வா ஷில்பா, உட்காருங்க. என்ன ரோசபக்கா முறுக்கு சுட ஆரம்பிச்சிட்டீங்களோ? ஆமா செல்லம்மா, இப்ப நான் முறுக்குக்கு மாவு பிசைஞ்சிட்டு இருக்கேன். அப்படியேக்கா, நாங்க இன்னும் எதுவுமே ஆரம்பிக்கல. நானும் என்ன ஆரம்பிக்கல, முறுக்கு மட்டும் இன்னைக்கு செஞ்சு வச்சிடலான்னு பாக்கேன். செஞ்சுட்டா பிள்ளைகளை எடுத்து எடுத்து ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்டுட்டு இருக்கோம் பத்தியா. ஓ சரிக்கா, எனக்கு முறுக்கெல்லாம் சுட சரியா தெரியாது, அதான் நம்ம எல்லாரும் சேர்ந்து செஞ்சிடலாமேன்னு நினைச்சேன். நீங்க தான் சேர்ந்து செய்ய வேண்டாம், தனித்தனியா செஞ்சுக்கிடலாம்னு சொல்லிட்டியே. செல்லம்மா அதான் கேட்க சொன்னேன்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி லீவு கிடைக்குமான்னு கேட்க வேண்டியதானே. நீ ராசத்திய கேட்டு கேட்டியா லீவு தரேன்னு சொன்னாவளா? ஏக்கா கேட்டதுக்கு லீவ்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாவக்கா. தர முடியாதுன்னு சொல்லிட்டாவளா? ஆமாக்கா தர முடியாதுன்னு சொல்லிட்டாவே. தீபாவளிக்கு லீவு தரதே பெரிய விஷயம், இதுக்கும் லீவ் வேணுமான்னு ஏசியாவக்கா. அவிய வீட்லயும் வேலை இருக்கான், அதனால லீவ்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாவ. அப்படின்னா பலகாரம் வீட்டுல எப்படி செய்வியே? ஏக்கா எங்க வீட்டுல தான் மைனி இருக்காவல்ல, அவிய செய்வாவே. இந்த ஷில்பாவுக்கு வீட்டுல மைனிகாரி இருக்காவ, செஞ்சு கொடுத்துருவா. எனக்கு அப்படி இல்லக்கா, நானே தான் ஒத்தையில கடந்து செய்யணும். சாயங்காலம் வந்துதான் வீட்டுல செஞ்சு சாப்பிடணும். அதுலயும் எனக்கு ஒழுங்காவே செய்ய தெரியாது. இனிப்பு முறுக்கு சுட்டா இனிப்பு கம்மியாயிரும், இல்ல அதிகமாயிரும், இல்லனா பொறி பொறியா உதிர்ந்து போயிரும். உப்பு முறுக்கு சுட்டா கரிஞ்சிரும், இல்லனா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும், டேஸ்டே இருக்காது. சமையல்லாம் நல்லா செஞ்சிருவேன்க்கா. இந்த பலகாரம் மட்டும் எனக்கு செய்யவே தெரியாது. அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். உங்க கூட சேர்ந்து செஞ்சா நீங்க நல்லா செஞ்சு தந்துருவீங்களேன்னு பார்த்தேன். நீங்க என்னடானா முடியாதுன்னு சொல்லிட்டியே. செல்லம்மா, நான் தான் வீட்டுல ஒத்தையில கிடந்து எல்லா வேலையும் செய்ய வேண்டியிருக்கு. ஏக்கா அதான் உங்களுக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைகள் இருக்குல்ல, அதுதான் உதவி செய்யுமேக்கா. ஆமா, எங்க உதவி செய்யாளுவே? ஏக்கா இப்ப கூட பார்த்துட்டு தான் வரோம். சத்யா வெளியே காயப்பட்டுக்க துணியை எடுத்துட்டு வந்து போடியா, சுவாணி கடந்து மடிச்சிட்டு கிடக்கா. வீட்டுல தான் பிள்ளைகள் வேலை செய்யுதேக்கா. அதுக்கு நான் எத்தனை மணி நேரம் இப்ப கத்திருக்கேன் தெரியுமா? உனக்கு என் வீட்டுல நடக்க கதை ஒண்ணும் தெரியாது செல்லம்மா. அவளோட்ட கத்தி கத்தி தான் ஒரு ஒரு வேலையும் வாங்க வேண்டியிருக்கு. அம்மா கடந்து இப்படி கஷ்டப்படியாலே ஏதாவது ஒன்று ரெண்டு வேலையை செஞ்சு கொடுப்போம், ஒண்ணும் கிடையாது. அந்த துணி எடுக்கிறதுக்கே நான் அரை மணி நேரம் கடந்து கத்தி இருக்கேன். அதுக்கு பிறகுதான் போய் எடுத்திருக்காளுவே. அதை பார்த்துட்டு பிள்ளைகள் வேலை செய்யுதுன்னு நினைக்காத. நான் தான் கத்தி கத்தி போராடணும் அவளுவட்ட. இப்ப பலகாரம் செஞ்சிட்டு இருக்கேனே, அம்மா கஷ்டப்படியாலே ஒன்று ரெண்டு வேலை செய்வோமே வருவோமே எல்லாம் கிடையாது. செஞ்சு வச்சா ரெண்டு பேரும் சண்டை போட்டு திம்பாளுவே. அதுக்கு மட்டும்தான் ஆவாளுவே செல்லம்மா. அதனாலதான் சேர்ந்து செய்ய முடியாதுன்னு சொன்னேன். ஆ சரிக்கா, நீங்களும் கஷ்டம் தானே பட்டுட்டு கிடக்குறியே. நாங்க வேலைக்கு போறோம் பத்தியலா, இல்லைன்னா கூட ஏதாவது செஞ்சிருவேன். வேலைக்கு போயிட்டு வந்து அந்த ஆளை படுத்து தூங்கணும் போலதான் இருக்கு. அதான் ஒண்ணுமே செய்ய முடியலக்கா. பேசாம கடையில வாங்கிரு செல்லம்மா. கடையில வாங்கினா அது நல்லா இருக்காதுல்ல. என் மாமியார் வீட்டுல செஞ்சாதான் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லும். அப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அரிசி மாவு மட்டும் அரைச்சிட்டு வந்து வீட்லயே பலகாரத்தை செய். ஏக்கா நீங்க மாவு இடிக்கலையோ, மிஷின்ல தான் கொடுத்து அரைச்சியலோ? ஆமா செல்லம்மா, அரிசியை காலையில எடுத்து நனைய போட்டேன். அப்புறம் எடுத்து வச்சு கொண்டு போய் மிஷின்ல கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். முன்னாடி மாதிரி மாவை ஒத்தையில கிடந்து இடிக்க முடியல. இடிச்சு செஞ்சாதான் ருசி அதிகம்னு சொல்லுவாங்கக்கா. ஆமா, வருஷம் வருஷம் எங்க வீட்டுல எங்க அம்மா மாவை இடிச்சுதான் பலகாரம் சுடுவா. ஆமா, நம்மளும் அந்த காலத்துல இருந்து இவ்வளவு நாள் வரைக்கும் இடிச்சு தானே செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ முன்னால மாதிரி வேலை செய்ய முடியல. மிஷின்ல கொடுத்தா அஞ்சு நிமிஷத்துல அரைச்சு தந்துறியாவ. நீ அதே மாதிரி அரைச்சு வாங்கிட்டு வந்து பலகாரம் செஞ்சிரு செல்லம்மா. ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளு, நான் சொல்லி தரேன். ஆ சரிக்கா. முறுக்குக்கு இந்த பக்கத்துல தான் மாவு பிசையணுமோ? ஆ ஆமா செல்லம்மா, அந்த முறுக்குல லேசா காரம் இருக்கும், இந்த முறுக்குல காரம் இருக்காது, உப்பு மட்டும் தான் இருக்கும். ஓ அப்படியாக்கா, சரி சரி, நீங்க செய்யறத பார்த்து நானும் வீட்டுல போய் அதே மாதிரி செஞ்சிறேன். ம் சரி செல்லம்மா, முறுக்குக்கு மாவு இப்படிதான் பிசையணும், பாத்துக்க.